ப்ரோ கோழிகிட்ட கொத்து வாங்குங்க, கோழிகிட்ட கொத்து வாங்குங்க ப்ரோ. அட யாருடா கோழிட்டெல்லாம் கொத்து வாங்குறா? சரி ரைட்டு, இது வரைக்கும் யாரும் செஞ்சதில்லை, இப்பவுமே விருட்டு விருட்டுன்னு செய்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோழி தான் கொத்தோன்னாங்க. பார்த்தீங்கன்னா நான் கொத்தாது நினச்சி ஃபஸ்ட்டு அசால்ட்டாக போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற லெவல் சம்பவம் பண்ணி விட்டுருச்சுன்னா பார்த்துக்கங்களேன். ஒரு நாலு கொத்து வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாயிருச்சு, அது தன்னால் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி ரைட், இது வரைக்கும் யாரும் செஞ்சது இல்லை, இதுக்காண்டி ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. அட என்ன ப்ரோ நீங்கள் இப்படி பயப்படுவீங்களா அப்படின்னு கேட்டால் சும்மா உங்களுக்காக சும்மா ஆக்டிங் தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பார்த்தீங்கன்னா நாய் கூட ஒன்றும் பண்ண மாட்டேங்குதுங்க, கோழி தான் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னாடி கொத்துது. பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நாய் வளர்க்குறதுக்கு பதிலாக ஒரு கோழியை மட்டும் வாங்கி போட்டுக்கோங்க, வர்றவங்களெல்லாம் கொத்திக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா நாய்கிட்ட தான் அங்கே ரொம்ப நேரம் விளாண்டுட்டு இருந்தேன், கோழிக்கிட்ட போனால் ரொம்ப கொத்துது. என்னதான் இருந்தாலும் நீங்கள் சொன்ன டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், கோழிகிட்ட கொத்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நாளைக்கு தான் டிஃப்ரெண்டாக கமெண்ட்ல சந்திக்கலாம். டெடரட்டா.